Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக work sarees தான். சனா சில்க் மாதிரி, அப்புறம் வந்து பாகுபலி கிளாத்னு சொல்லுவாங்க, சாட்டின் மாதிரி, அப்புறம் work sarees, இது வந்து ஃபேன்சியில் வரும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்காக நான் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி சொன்ன அதே ரேட்டு தான், 750 ரேஞ்ச் தான். ஓகேங்களா? ஒரு 5 sarees இல்லைங்க, ஆமாம், ஒரு 5 sarees எடுங்க, உங்களுக்கு 700 ரேஞ்சில் தர்றேன். 10 sarees எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 650 ரேஞ்சிலே தர்றேன். ஓகேங்களா? 10 சாரி எடுத்தா 650, 5 சாரி எடுத்தீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு 700. அது இல்லாமல் ஒரு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 750. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுல இருந்தே பார்த்துடலாம். ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஓகேங்களா? கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டில் வரக்கூடியது. அது தெரியுதா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டில் வரக்கூடியது. ஸோ இதை தான் வந்து நம்ம ஒரு ஆஃபரில் போடுறோம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல கலெக்ஷன்ஸ், நல்ல ரேஞ்சிலையுமே கூட நான் உங்களுக்கு தர்றேன். இதை நீங்கள் தாராளமாக என்ன ரேட்டுக்கு விற்கலாம்? 1200க்கு நீங்கள் தாராளமாக விற்றுக்கலாம். ஸோ ஆனால் இப்போ நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ ரேஞ்சுக்கெலாம் நம்ம சைடில் வாங்க மாட்டாங்க அப்படின்னு. ஒரு கடை வச்சிருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு, இல்லைன்னா கடையில் போயிட்டு இந்த சாரி நீங்கள் கேட்டு பாருங்க, அப்புறமா அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்கலான்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தர்ற sarees எல்லாமே வந்து ரொம்பவே வேல்யூபிளான sarees தான் தர்றோம். அது வந்து பெரிய பெரிய கடைகள் வச்சிருக்கிறவங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமா புரியும். இதை பார்த்த உடனே ஆமாங்க இதெல்லாம் ரேட் அதிகம் தான் நம்மளும் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. ஆனா சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கிறவங்க இல்ல வீட்டுல வியாபாரம் பண்றவங்களுக்கு சாரியோட வேல்யூ தெரியறதே இல்லை. அதனாலதான் வந்து இப்போ அது ஒரு சிக்கலாவே இருக்கு நமக்கு. ஏன்னா வந்து இப்போ மேஜரா வந்து அந்த மாதிரியான ஆட்கள் தானே பாக்குறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சாரியோட வேல்யூல உங்களுக்கு தெரியலன்றது எனக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. ஏன்னா வந்து பெரிய பெரிய கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, எப்பா இதெல்லாம் ரேட் அதிகமாச்சே அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு உள்ள சாரீஸை தான் வந்து நம்ம இவ்வளோ ரேட்டு கம்மியாக தந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பிளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? கலரை பார்த்துக்கோங்க, நல்ல டார்க்கான மரூன் கலர், அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வெறும் 750 ரேஞ்ச். அதாவது 10 sarees எடுக்கிறீங்கன்னா வெறும் 650 ரூபாங்க. கிடைக்குமான்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அவ்வளோ ரேட்டு கம்மியாக வந்து நம்ம தந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, இது வந்து ஆல்ரெடி காமிச்சிருப்போம். இதுல வந்து லாஸ்டா 2 இருந்தது, அது ஒன்று செல் ஆயிடுச்சு. கடைசியா இருக்கிற இது ஒன்று தான் இது. ஓகேங்களா? ஸோ இதை ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால வந்து இதை திரும்ப காட்ட தேவையில்லை. கிளாத் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒன் பை ஒன்னா அந்த சனா சில்க் மாடல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல ரேட் எல்லாமே ரொம்ப கம்மி தான். கடைகளில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ தெரிஞ்சிடும், எப்பா இது என்ன இவ்வளோ ரேட்டா அப்படின்னு.
ஃபுல்லாக ஒட்டிகிட்டு இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குயிக்காகவே பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து சாரியோட மாடல் உள்ள ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். பாருங்கள், அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க டிசைன் எல்லாமே. சாரி ஃபுல்லாகவே வரும். இந்த கிளாத் வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, பாகுபலி கிளாத்துன்னு சொல்லுவாங்க. சில நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்ன மாதிரியான கிளாத் அப்படின்னு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ வந்து உங்களுக்கு இப்போ ஃபோட்டோவை பார்க்குறத விட வீடியோ உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்றதுனால தான் இப்போ வந்து அதிகமாக வந்து நான் வீடியோ கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சாரி மாடல் எப்படி இருக்கும் அப்படின்றதான மெயினான கேள்வியாக இருக்கும். ஃபோட்டோவில் கூட அந்தளவுக்கு காட்ட முடியாதுல்ல, ஃப்ரண்ட் லுக் மட்டும் தான் காட்ட முடியும். ஆனால் அந்த மாதிரி வீடியோவில் பக்காவாக காட்டலாம். கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் தான். ஓகேங்களா? லைன் மாதிரி இருக்குல்ல, அதாவது சாரியில் இந்த லைன் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, தெரியுதா? இந்த லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாட்டின் வரும். இது பார்த்தீங்கன்னா லைக்ரா, இது உங்களுக்கு லைக்ரா. இந்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு சாட்டின், நடுவில் வந்து உங்களுக்கு கம்பி மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு. மற்றபடி உங்களுக்கு ஃபுல்லாக இதில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக ஒர்க்கில் வச்ச பார்டர். இது சாரி ஃபுல்லாகவே இதுதான், சும்மா மேலோட்டம் மட்டும் இல்லை, சாரி ஃபுல்லாகவே இந்த கிளாத் ஃபுல்லாகவே இப்படி தான். ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு மெயினான ஒரு விஷயம், ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதுதான். ஓகேங்களா? தயவு செஞ்சு பார்கெயின் மட்டும் பண்ணாதீங்க. ஐ மீன் வந்து பேரம் பேசாதீங்க. எனக்கு இத்தனை எடுத்தா நான் இந்த ரேட்டு கொடுங்க, இவ்வளோ இத்தனை எடுக்கிறேன், ஒரு 2 சாரி எடுக்கிறேன்ல இதை கொடுங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. தயவு செஞ்சு நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோமோ அதை முடிஞ்சால் நீங்கள் வெளியில் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கிட்ட இதான் ரேட்டு. இதுல வந்து ஆக்சுவலாக மாடல் இருக்கு, இந்த ஒன்று இருக்குங்க. ஓகே, இது நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். இருந்தாலும் உங்களுக்கு ஷார்ட்டாக ஜஸ்ட் ஓப்பன் மட்டும் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். நல்ல நேவி ப்ளூ, இது வந்து ராயல் ப்ளூன்னு சொல்லுவாங்க. நேவி ப்ளூவில் ராயல் ப்ளூ மாதிரி இங்க் ப்ளூ இது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். இது வந்து கோல்டு கலரில் இருக்கும் பார்டர்லாம். 1200 ரூபாய் ரேஞ்சில் வந்து கடைகளில் செல் ஆகும். ஸோ நம்ம பேரம் பேசி நீங்கள் அப்படி கடையில் எடுக்கிறீங்க அப்படின்னா 1000 ரேஞ்சில் எடுப்பீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலாம் 5 பைசா குறைக்க மாட்டாங்க. ஸோ அந்த சாரி வந்து நான் உங்களுக்கு 10 sarees இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது வெறும் 650 ரூபா ரேஞ்சு தரேன். பாருங்க, 10 sareesலாம் எடுக்கும்போது வெறும் 650 ரூபா ரேஞ்ச் இது உங்களுக்கு.
இது ஒரே ஒரு தடவை தான் ஓப்பன் பண்ணோம், அதுக்குள்ளே இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கு. சாரியில் உங்களுக்கு சாரியில் என்ன மாதிரியான இஷ்யூ இருந்தாலுமே சரி, ஏதாவது டேமேஜ் பார்க்குறீங்க இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்குது அப்படின்னாலும் நான் ரிட்டர்ன் எடுத்துப்பேன், ஓகேங்களா? ஸோ மெயினாக வந்து எல்லாருமே வருத்தம் யோசிக்கிறதே வந்து அதுதானே, ஒருவேளை டேமேஜ் இருந்தால் என்ன பண்ணுறது, அப்புறம் வீணாக போயிருமே அப்படின்னு. வீணாலாம் போகாதுங்க, அப்படிலாம் வீணாக போகலாம் விட மாட்டோம், உங்களுக்கு ரிட்டர்ன் எடுத்துப்போம், ஓகேங்களா? கன்சியூமருக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் தான் ப்ளவுஸ் வருது, ஓகேவா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், இது நல்ல கலர். இது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே ப்ளவுஸ் வருது. மாடல் பாருங்கள், நல்லா இருக்கா? ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சாரி என்ன கேட்டால் வந்து எனக்கு வந்து லாபம்ன்றது அது ரீட்டைல் மட்டும்தான். ஆனால் உங்களுக்கு எது லாபம் இருக்குன்னா ஹோல்சேல் தான். நீங்கள் வந்து ஒரு 10 sarees இந்த மாதிரி இருக்கும்போது 650 போடுறோம். நீங்கள் இல்லைங்க நான் ரேட்டு கம்மியாகவே கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெறும் ஒரு 900 ரூபாய் ரேஞ்சில் கொடுங்களேன். ஒரு சாரிக்கு எவ்வளோ லாபம் இருக்குன்னு பாருங்க. ஒரு 10 sarees கொடுக்கும், ஒரு 15 சாரி இல்லை 10 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க, எடுத்து ஒரு 900 ரூபாய் 950 ரூபாய் ரேஞ்சில் கொடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தானே. ஸோ அப்படி யோசிங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க, எல்லாமே வாங்குவாங்க. ஆனால் வந்து நம்ம தான் வந்து கஸ்டமருக்கு ஒரு நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறது இல்லை. கேட்டதெல்லாம் வாங்க மாட்டாங்கன்னு நம்மளே தட்டி கழிச்சிடுறோம். அப்படி பண்ணக்கூடாது. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிற ஆப்ஷனும் கொடுக்கும்போது நீங்கள் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? முதலீடு போடாமல் எந்த ஒரு பிஸ்னஸையும் நம்ம பண்ண முடியாதுல்ல. ஒரு முதலீடாக நினச்சிக்கோங்க. இப்போ செல் ஆகலை, 5 சாரி எடுக்கிறீங்க, ஒரு சாரி 2 சாரி இருக்குது அப்படின்னா ரிட்டர்ன் போட்டுங்க. அதுக்காக 5 எல்லாம் எடுக்க முடியாது. 1 2 சாரி இருக்குது அப்படின்னா அதை ரிட்டர்ன் போடலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, இது ஃபுல்லாக ரன்னிங்லேயே வந்துடும். சாரியோட ஃப்ரண்ட் லுக்கு இப்படி தான் இருக்கும், ஓகேவா? இது உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது மரூன், ஃபர்ஸ்ட் உள்ளது மரூன் கலர், இது வந்து வயலட் கலர். இதெல்லாம் ரேட் அவ்வளோ அதிகங்க, 1300 ரூபா 1400 ரூபா ரேஞ்சில் வர்றது. இது நம்ம பார்த்தோம்ல அதே தான் இது. சரி, தேவையில்லை. ஸோ இதை பார்த்துக்குங்க. ஆஷ் கலர்லாம் இருக்குது பாருங்க, அந்த கிரே கலர் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். பொறுமையாக பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக தான் நம்ம எல்லாமே போடுறோம், டக்கு டக்குன்னு போட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்லோ பண்ணலை. இதை பார்த்துங்க, உங்களுக்கு ப்ளவுஸ் எதுவும் ரன்னிங்கில் தான் வருது. நல்ல கலர் இது, ரெட் கலர் மாதிரி நல்ல ஒரு ரெட் கலர் மாதிரி இருக்கும், ஆனால் மரூன் கலர் தான் இது.
எல்லோ கலர் நிறைய பேர் லைக் பண்ணுவீங்கல்ல, எல்லோ கலர் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் ப்ரைஸ் டேக்ல இருக்க 1390 ரூபாய் ரேஞ்சு. இந்த ப்ரைஸ் டேக் இருக்குது உங்களுக்கு, அதோட தான் அனுப்பி விடுவோம். இதெல்லாம் வந்து கடையில் செல் ஆகுறது தான், ஓகேங்களா? நம்ம பேரம் பேசி வாங்குறது தான். நம்ம ஆன்லைன், ஏன்னா வந்து லோக்கல் வியாபாரம் பண்றோம்னா நமக்கெல்லாம் தர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பா தர மாட்டாங்க. நம்ம ஆன்லைன் அப்படின்றதுனால அவங்க பிசினஸ்க்கும் பாதிக்காது, அவங்களுக்கும் சீக்கிரமா செல் ஆகிரும் அப்படின்றதுனால தான் நம்ம கிட்டயுமே கூட தர்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. இல்லைன்னு வைங்களேன், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆன்லைன் வந்து ஒரு எப்படி சொல்றது, அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தராததுனால நமக்கு தர்றாங்க, அவ்வளோதான். இது வந்து பேக் சைடு எவ்வளோ வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. சும்மா நார்மலாலாம் இல்லை, அழகா பேப்பர் வச்சு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தான். இந்த இருக்குல்ல ப்ளவுஸ் எல்லோ கலர் கான்ட்ராஸ்ட்லேயே ப்ளவுஸு. ஸோ ஃப்ரண்ட் லுக்கு இதுதான். இதில் ஏதாவது கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் வந்து அதை ஈடுகட்டுற மாதிரி பார்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒர்க்கில் வரும்ல அந்த பார்டர், அதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னொரு விஷயத்தை எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒரே மாடல், ஓகேங்களா? ஸோ வந்து இதை நீங்கள் பார்த்துட்டு இதை பாருங்க, இதே மாடல் தான் வந்து அந்த கிரே கலரும் இருக்குது. ஸோ அதையும் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதில் ரேட் இருக்கு 1485 ரூபா போட்டிருக்காங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆக்சுவலாக வந்து அடப்பா நீ சும்மா ஏதாவது சொல்லுவ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, கடையில் போயிட்டு கேளுங்க. இதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே கடையில் போயிட்டு இதெல்லாம் என்ன ரேட்டுங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க ஒரு ரேட்டு. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட வந்து கேளுங்க. நீங்கள் கேட்கும்போது இது வேற யாராவது வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ள ஸோ இப்போ என்னதான்ப்பா சொல்கிறேன், நல்லா பாருங்க. ஒரு சூப்பரான சாரீ இது, ஒரு நல்ல ரேட்ல வரக்கூடிய சாரீ இது. யோசிச்சு வீணாக்காதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு எப்படியுமே போயிடும். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை நீங்க இந்த மாதிரி எதிர்பார்த்துருக்கலாம், ஒருவேளை பொய் சொல்றானா உண்மை சொல்றானா அப்படின்ற மாதிரி யோசிச்சு வந்து நீங்க இதை மிஸ் பண்ணாதீங்க. சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனா யோசிச்சே சோல்ட் அவுட் ஆகுது அப்படின்னா நீங்க வருத்தப்படுவீங்க. அதுக்காக நான் சொல்றேன், புரியுதா உங்களுக்கு? ஒரு 10 சாரி தான் இருக்கும், அது வித்துரும்னு தெரியும், வாங்கலாமா வேணாமான்னு யோசனையிலே இருப்போம். அதுக்குள்ள அது வித்து போயிடும். கடைசியில யோசிப்போம் வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இது பாருங்க, நல்லா ஒரு டெடிக்கேஷனோட பண்ணியிருக்காங்க.
இன்னொரு விஷயம் சொல்லவா, வாங்கும்போது கூட நான் தர்ற ரேட்டுக்கு உங்களுக்கு தந்துட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ரேட்டு கம்மியாக தரோம். அப்போ எனக்கு எவ்வளோப்பா தர்றாங்க அப்படின்னு தானே யோசிப்பீங்க. நான் சொல்லியிருக்கேன் ரேட்டை விட ஒரு 30 ரூபா கம்மி பண்ணிக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. இதுதான் லாஸ்ட்டு சாரி. ஓகேவா? சாரி ஃபுல்லாக காமிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று காட்டுறேன். இந்த இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக்ரா கிளாத்து ஃபுல்லாக வரும். ஆக்சுவலாக இதுவும் வந்து நம்ம காமிச்சிருக்கோம். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான சாரி உங்களுக்காக நான் காட்டணும். இதுதாங்க இது. மெயினாக வந்து எல்லாருமே பாருங்க. இதை பார்க்குறீங்களான்னு தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்து பட்டு மாடல் இது. இது ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு பண்டல் எடுக்கலான்னு இருக்கோம். பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டட் இது. இதான் வந்து உங்களுக்கு முகப்பு. ஓகேங்களா? இது வந்து பார்க்குறதுக்கே வித்தியாசமா இருக்கும். இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பட்டு மாடல் தான், பட்டு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து வேற மாதிரி இருக்கும் சாரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 ரேஞ்சில் வரும். இதை தான் வந்து நம்ம அடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ பாருங்க, இதில் உங்களோட அபிப்பிராயம் என்னவோ அதை நீங்கள் சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுவோம். இது வந்து பேக்கில் இப்படி வரும், ஃப்ரண்டில் இப்படி வரும், வேற மாதிரி.